இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.
படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் தனது கவிதை உலகம் பற்றியும் சமூக மற்றும் படைப்பிலக்கிய பங்களிப்பு குறித்தும் பேசுகிறார் கொத்தட்டை அரசு உயர்நிலைப்பள்ளி வரலாற்று ஆசிரியர் கவிஞர் ரஞ்சித் குமார் அவர்கள்.
isai murasu F M இணைய வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த சலாம், அஸ்ஸலாம் அலைக்கும். இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் நாம் சந்தித்து உரையாட இருப்பது கடலூர் மாவட்டம் கொத்தட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியின் வரலாற்று ஆசிரியரும் கவிஞருமான திரு ரஞ்சித் குமார் அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். ஹைகோ கவிதை தொகுப்பு ஒன்றும் இரண்டு புது கவிதை தொகுப்பு ஒன்றும் தந்திருக்கக்கூடிய தமிழின் புதிய சிந்தனைகளை தரக்கூடிய கவிஞராகவும் அதே போன்று ஒரு நாவலுடைய ஆசிரியராகவும் உருவாகி கொண்டிருக்கிறார் கவிஞர் ரஞ்சித் குமார் அவர்கள். சமூக சேவையிலும் மிக குறிப்பாக பள்ளி கல்வி, கிராம வளர்ச்சி பெறக்கூடிய கிராமிய குழந்தைகளுடைய கல்வியில் மிகுந்த அக்கறையோடு செயல்படுவது மட்டுமல்லாமல் இதுவரை ஐம்பதற்கும் மேற்பட்ட முறை இரத்த தானம் செய்ததற்கான சிறப்புகளையும் பெற்றிருக்கிறார். சமூக சிந்தனையாளர், சமூக செயல்பாட்டாளர், உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் திரு ரஞ்சித் குமார் அவர்கள் இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் நம்மோடு கலந்துரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார்கள். இப்போது நம் அனைவர் சார்பிலும் அவர்களை அன்போடு வரவேற்று வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். ம-
உண்மையிலேயே ஒரு படைப்பாளர் கவிதை கொடுத்திருக்கீங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய இரத்த கொடையாளராக உங்களால் பல்வேறுடைய பலவேறுடைய உயிர் காக்கக்கூடிய அரும்பணியை செய்ய முடிந்திருக்கிறது. அதற்கு எங்களுடைய மனப்பூர்வமான பாராட்டுகள் சார்.
நன்றி, நன்றி.
தொடர்ந்து பேசலாம். அதற்கு முன்னால் உங்களை பற்றி ஒரு சுருக்கமான சுய அறிமுகம் சொல்லுங்க. உங்களுடைய சொந்த ஊர், உங்களுடைய
ஆ, என்னுடைய பேர் மா ரஞ்சித் குமார். ஆ, பன்னிரண்டு ஆண்டுகளாக அரசு பள்ளி ஆசிரியர், சமூக அறிவியல் பாடத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி கொத்தட்டை.
ஓகே.
ஆ ஓகே.
சொந்த ஊர் கடலூர் தானா?
நான் சொந்த ஊர் எனக்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய தச்சநல்லூர் என்னுடைய சொந்த ஊர்.
ஓ, தச்சநல்லூர்.
ஆ, பணியின் நிமித்தமாக கடலூர் மாவட்டம்.
சரி சரி சரி.
ஆ
ஓகே, உங்களுடைய கல்வி காலம் பத்தி சொல்லுங்க. பள்ளி கல்லூரி காலம்.
ஆ, ஆ- ஆரம்ப கல்வி தச்சநல்லூர்லேயே தான்.
ம்.
ஆ, மேல்நிலை ப- மேல்நிலை கல்வி திருநெல்வேலி பாளையங்கோட்டை.
ஓ சரி.
பிஏ வரலாறு ஆ, தூய யோவான் கல்லூரி.
ம் ம்.
எம்ஏ எம்ஃபில் இதெல்லாம் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம்.
பல்கலைக்கழகத்துல
பல்கலைக்கழகம்.
ஆஹ் பனிரெண்டு ஆண்டுகளாக அரசு பள்ளியில வரலாற்று ஆசிரியராக இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப நீங்க ஒரு மூன்று கவிதைகளை கொடுத்து ஒரு கவிஞராக படைப்பாளராக எங்கள்கிட்ட அறிமுகமாயிருக்கு. இயல்பாகவே தோன்றுகிற கேள்வி, வரலாற்று ஆசிரியருக்கு தமிழ் மீது படைப்புகள் மீது படைக்க வேண்டும் என்கிற இந்த தூண்டுதலும் தமிழ் மீதான ஆர்வமும் எப்போது எப்படி ஏற்பட்டது?
ம். ஆ தமிழ் மீது சிறு வயதிலிருந்தே ஆர்வம் உண்டு.
ம்.
ஆ ஒரு சிறு வயதில ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஒரு இது.
ம்.
எட்டாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு கணக்கு பாட வேளையில போது, நான் என் நண்பன்கிட்ட சும்மா ஒரு கவிதை மாரி ஒண்ணு எழுதி காமிச்சு விளையாடிட்டுட்டேன்.
ம்.
இந்த வா மேகத்த பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன் அவன்கிட்ட. வானத்து ராஜா எந்த ராணியை துரத்திக் கொண்டிருக்கிறார்ன்னு சொல்லி சாதாரணமா சொன்னது ஆசிரியர் கேட்டுட்டாங்க.
ஆஹா. ம்.
அ கேட்டுட்டு உடனே ஒரு அடி குடுத்தாங்க.
ஆஹா.
அது மறக்க முடியாது.
சரி, கவிதைக்கு கிடைத்த முதல் பரிசு.
அதுக்கப்புறம் அந்த பா ஆ கவிதைக்கு கிடைத்த முதல் பரிசு. அந்த அடிக்கு அப்புறம் திருப்பி என்கிட்ட பாடவேளை முடிஞ்சோனே வந்து கேட்டாங்க. என்ன சொல்லிட்டு இருந்த? இப்ப சொல்லுன்னு கேட்டாங்க. அப்ப அத சொன்னோனே, "நல்லா இருக்கு. நீ அழகா எழுதுறியே எழுதுன்னு." அந்த உற்சாகம் அந்த எட்டாம் வகுப்புல இருந்து கொஞ்சம் ஆரம்பிச்சது.
சரி, ஓகே.
ம்.
ஆனாலும் வரலாற்று மீது ஒரு பிரியத்தின் காரணமாக வரலாறு துறையை தேர்ந்தெடுத்து.
ஆ ஒரு வரலாற்றின் மேல ஒரு பிரியம் உண்டு.
சரி.
அந்த சின்ன எனக்கு வரலாற்றுல ஒரு ஆர்வம் ஏற்படுறதுக்கு காரணம் வந்து, அ அந்த முகலாயர் வரலாறு எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இந்த பாபர்லேருந்து பாபர், ஹுமாயூன், ஷாஜகான் அந்த முகலாயர் வரலாறு என்ன அந்த இஷ்டம் போல படிச்சு, அதுல ஒரு பிடிமானம் இருந்ததுனால மட்டும் தான் நான் அந்த வரலாற்று துறைய தேர்ந்தெடுத்தேன்.
ம். ம். ஓ, ஆனா பொதுவாகவே பள்ளி கல்லூரிகள்ல முகலாயர்களின் ஆஹ் வரலாறு அப்படிங்கிறது மிக மிக குறைச்சலான பக்கங்கள்ல பதிவாக இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பா தான் இருக்கும்.
ஆமா, ஆமா. க
மற்றவர்களுடைய மற்ற இனக்குழுக்கள் எல்லாம் வருகை அப்படின்னு குறிப்பிடக்கூடிய வரலாறு முகலாயர்களை படையெடுப்பு அப்படின்னு தான் கொடுத்திருப்பாங்க.
ம். ம்.
இயல்பாகவே பாடங்கள் அப்படிதான் சொல்லுது. மங்கோலியர்களின் வருகை,
ம்.
ஐரோப்பியர்களின் வருகை அப்படின்னு போகும்போது முகலாயர்கள் படையெடுப்பு அப்படிங்கிறதான் வரலாற்று இருக்கும்.
ஆ.
அந்த குறுகிய பாடப்பகுதிகளுக்குள்ளால முகலாயர்கள் பற்றிய ஒரு தேடல் ஆஹ் குறிப்பா வர்றதுக்குன்னு எதுவும் பிரத்யேகமான காரணங்கள் இருக்கா?
ஆ எனக்கு அக்பர ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது தேடி அந்த முகலாயர் வரலாற எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தேடி தேடி லைப்ரரியில ப ரொம்ப படிச்சேன்.
ம்.
அதுல இருக்க ஆர்வம், பெரிய ஆர்வம். முகலாயர்கள் மேல அந்த அ இப்படி ஷார்ட்டா சொல்லி முடிச்சுட்டாங்களே, இதுல என்ன இருக்கு?
ம்.
விஷயம் என்ன இருக்கு?
ம்.
அ அதுவும் அக்பர் வந்து அக்பர் the great. இதுக்கு என்ன விளக்கம்?
ம். ம்.
சிறந்த அரசர் அக்பர். அது அதனால தான் அவர தேடி தேடி படிச்சது, அந்த முகலாயர் வரலாற.
சரி சரி,
அதுக்கப்புறம் தான் கல்லூரிகள்ல பிஏ வரலாறு எடுத்தேன்.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து எட்டாம் வகுப்புல ஆஹ் ஒரு சின்னதா வகுப்புல எழுதப்பட்ட இரண்டு வரி கவிதை ஒரு துவக்கமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கவிதையாக ஒரு வடிவத்தோடு கவிதைகள் எழுதணும், கவிதைகளாக படிக்கணும் அப்படின்னு அந்த கவிதை மீதான ஒரு தேடலும் ஆர்வமும் அந்த காலகட்டத்துல ஏற்பட்டதா, இல்ல அதுக்கு பின்னால் அதற்கென்று ஏதாவது காரணங்கள்?
ம். ஆ. ஆ அதுக்கப்புறம் அந்த அடி வாங்கின பரிசுக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே நின்னுடுது நின்னு நின்னு விட்டது.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கழி அ கொஞ்சம் கழிச்சு இந்த கோடை விடுமுறை பள்ளியில பதினொண்ணாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு கோடை விடுமுறை. இந்த கல்லூரி சேரும்போது, அப்ப அந்த பேப்பர்ல புகைப்பட கவிதை போட்டின்னு ஒண்ணு போடுவாங்க முன்னாடி.
ம். ம்.
இந்த புகைப்படத்துக்கு ஏத்த மாரி கவிதை எழுதணும்.
ம்.
ஆ அதுல திருப்பி என்னோட தொடக்கம் திருப்பி ஆரம்பிச்சது.
ம்.
அப்போ ஒரே இந்த புகைப்படத்துக்கு நம்ம பேர் மட்டும் இருக்கக்கூடாது.
ம்.
நம்ம நண்பர்களையும் சேர்த்து போடுவோன்ட்டு, நானே ஒரு பத்து கவிதை எழுதி நண்பர்கள் பேர்ல, என் பேர்ல, என் பேர மாத்தி, இந்த மாரி நெறைய செஞ்சது உண்டு.
ஓ! ஆ.
ஒரு இருபது கவிதை வருதுன்னா, ஒரு அஞ்சாவது வரலன்னா தூக்கம் வராது.
ஓ! சரி. ஆ.
ஆ அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. சரி, இப்ப அந்த கவிதைகளுக்கு அ முன்னோட்டமாக இருந்தது என்ன? கவிதைகள் வாசித்ததா? இல்ல உங்களுக்குள்ளாலே ஒரு கவி புனையும் ஆற்றல உருவாக்கிட்டீங்களா?
ஆ எனக்கு கவிஞர் முத்துக்குமார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அ கவிஞர் முத்துக்குமார், பிரான்சிஸ் கிருபா, ஆ கல்யாண்ஜி கவிதைகள்.
ம்.
இவங்கெல்லாம் ஒரு ஒரு தாக்கம். அத படிச்சு அதுக்குள்ள ஒரு தாக்கம் எனக்குள்ள இருந்தது.
சரி, ஓகே.
அவங்களுடைய தாக்கம்.
இதெல்லாம் பள்ளி காலத்திலேயே உங்களுக்கு அறிமுகமாயிடுச்சா? கல்லூரி கல்லூரி காலத்திலே.
ஆ கல் ஆ கல்லூரி காலங்கள்ல. ஆ கல்லூரி காலங்கள்ல கல்லூரி காலங்கள்ல நண்பர்கள் என்ட்ட காதல் கவிதைலாம் எழுதி கேட்பாங்க.
ம்.
அது கொஞ்சம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். சரி. அந்த மாதிரி பல காதல் வளர்ப்பு பணிகள்ல எல்லாம் ஈடுபட்டிருக்கீங்க.
ஆ அது நெறைய செஞ்சிருக்கேன்.
சரி.
ஆ.
Okay sir. இப்ப வந்து ஆ இந்த முயற்சி, அதாவது அங்கங்கே ஒரு வாய்ப்பு கிடைக்குது, கிடைக்கிற இடத்துல ஒரு கவிதை எழுதுகிறது அப்படிங்கிற அந்த முயற்சி, ஆ ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு ஒரு பக்குவத்தை அடைஞ்சிருக்குல்ல. நம்ம ஒரு ஒரு இந்த வடிவத்திலான கவிதை எழுதணும்.
ம், ம்.
கவிதைங்கிறது ஒரு ஒரே தன்மையுடையது அல்ல, வேற வேறப்பட்ட தன்மைகள், நவீனம், பின்னவீனம், மார்சியம், இப்படி பல வகையான கவிதைகள் இருக்கிறது.
ஆமா. ம்.
புனைவு, இது எல்லாமே இருக்கு.
ம்.
இதுக்குள்ளால நமக்கான தடம் அப்படிங்கிறத நீங்க எப்படி அடையாளம் காண்றீங்க? குறிப்பா எந்த காலகட்டத்துல இது மாதிரி முழுமை பெற்ற கவிதைகள் எழுத ஆரம்பிச்சீங்க?
ஆ முழுமை நமக்கு கிடைச்ச அனுபவங்கள் மொத. அப்புறம் அந்த வயதிற்கு ஏற்ப ஏற்ப அந்த எழுத்து வடிவம் மாறிக்கிட்டே இருந்தது என்ட்ட.
ம்.
அந்த கல்லூரி காலங்கள்ல காதல் பத்தி எழுதணும் இல்லையா?
ம்.
அதற்கப்புறம் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய எதார்த்தங்கள், ஆ சாதி, சமயம், ஏற்றத்தாழ்வு, ஆ இந்த சாலையில யாசகம் கே கேட்கிறவங்க, கைவிடப்பட்ட பெரியவர்கள், குழந்தைகள்.
ம். ம். ம்.
இவங்களெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு வழியில என்ன தொந்தரவு தூங்காம தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த அவங்கள பார்க்குற பார்வை, அவங்க கண்ல தெரியிற ஏக்கம், அவங்க கை கேட்கிற இதெல்லாம் இதெல்லாம் அவங்களுக்கு நம்ம என்ன ஒண்ணும் செய்ய முடியலனாலும் கூட அவங்களுக்கு ஏதாவது எழுதணுமே அப்படின்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
ஆ.
ஓகே, இப்ப மதி அப்படிங்கிற முதல் கவிதை பிரதி பற்றி சொல்லுங்க. இது எப்ப உருவாக்கப்பட்டது?
ம்.
இதை எப்ப வெளியிட்டீங்க? இந்த கவிதை தொகுப்புல என்ன மாதிரியான கவிதைகள் இடம்பெற்றது?
ஆஹ் மதி கவிதை தான் முதல் கவிதை, என்னோட முதல் கவிதை தொகுப்பு.
ம்.
ஆஹ் இது வந்து நண்பர் கேப்டன் பதிப்பகம் வெளியிட்டது.
ம்.
ஆஹ் கேப்டன் யாசின் வந்து எனக்கு ஆசிரியர், அவர் நண்பர்.
ம்.
அவர் வந்து என்னோட கவிதைகளை படிச்சுட்டு இது எப்போ உள்ளதுன்னு கேட்டாரு. இது கொஞ்சம் கல்லூரி காலங்கள் அந்த டைம்ல எழுதுனது அப்படின்னா, இதே இப்படி சும்மா வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கப்புறம் தான் அதை புத்தகமா மாத்துற பெரும் முயற்சியில கேப்டன் யாசினி எனக்கு ரொம்ப ஒத்துழைச்சாரு.
ம்ஹும். ஓகே, முதல் தொகுப்பு எந்த ஆண்டு வெளியானது?
அது முதல் தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா மூணு மூணு நாலு.
இருபத்தி ம்.
ம்.
முதல் தொகுப்பு வந்து ஒருத்தருக்கு அடையாளமாகவும் இருக்கும், அடுத்த கவிதை பிரதிகள் தோன்றுவதற்கு ஒரு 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 முன் தூண்டுதலாகவும் இருக்கும். சில பேருக்கு முதல் தொகுப்பே அடுத்த கவிதை தொகுப்புக்கான தடங்களாகவும் கூட மாறி போயிடும். அதனால முதல் தொகுப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம பல ஆண்டுகளுடைய சேகரமாக முதல் தொகுப்பு வரும். ஆனால் அந்த தொகுப்பு தரக்கூடிய தூண்டுதலும் வேகமும் உடனடியாக அடுத்த தொகுப்பை கொண்டு வர்ற அளவுக்கு நமக்கு ஒரு ஆற்றலை உள்ளால உருவாக்கிடும்.
ம்.
இயல்பாவே கவிதைகளுக்குரிய அந்த எண்ணமா. ஆஹ் இதுல ரெண்டாவது பாத்தீங்கன்னா முதல் கவிதை தொகுப்பிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு தொகுப்பாக ஹைக்கூ தொகுப்புக்குள்ளால உங்களுடைய படைப்புகள் வந்திருக்கு. தொட்டிலாடும் நிலா அப்படிங்கிற அந்த ஹைக்கூ தொகுப்பை வந்து எப்படி கொண்டு வந்தீங்க? ஹைக்கூ கவிதைகள் மீது உங்களுக்கான பிரியம் எப்படி இருந்துச்சு?
ஆஹ் அந்த மதி கொண்டு வந்தாச்சு.
ம்.
ஆஹ் மதி கொஞ்சம் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சது, எல்லாரும் பாராட்டினாங்க, அது சந்தோஷமா அந்த சந்தோஷம் கொடுத்தது.
ம்.
அந்த ஹைக்கூங்கிறது ஒரு நச்சுன்னு சொல்ற மாதிரி ஒரு மூணு வரியில சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்றதுதான் ஹைக்கூ இல்லையா?
ம்.
அப்போ ஹைக்கூக்குள்ளேயும் போலாங்கிறது ஒரு சில ஹைக்கூ முத்துக்குமார் ஹைக்கூ தாக்கம் இருந்தது, அதனாலதான் அந்த ஹைக்கூ பக்கம் போனது.
ம். ம். சரி.
ஆஹ் நம்ம உள்ளுற உள்ளு உணர்வை அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு சொல்லிடலாம், அவ்வளோ ஒரு நுட்பம் ஹைக்கூக்கு உண்டு.
ஆமா. ம். சரி.
வாசிப்பவர்களுக்கும் அது கொஞ்சம் எளிமையா புரியும்.
ஓகே. பள்ளி மாணவர்களோடு பன்னிரெண்டு ஆண்டுகள் அஹ், பயணப்பட்டு கொண்டிருக்கீங்க.
ஆ
ஆஹ், ஒன்று ஒரு ஒரு பத்து பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பள்ளி வகுப்பறைகளுக்குள்ளால் இருந்த மாணவர்களுடைய ஆஹ், தமிழ்தான் சார்ந்த தேடல்கள், கவிதை வாசிப்பு சார்ந்த உணர்வுகள், இதெல்லாம் வந்து இன்னைக்கு சூழல் எப்படி இருக்கு? குறிப்பா உங்க மாணவர்கள் மத்தியில உங்க கவிதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? அதுக்கான முன்னெடுப்புகள் எதுவும் நடந்ததா? எப்படி இருந்துச்சு?
இந்த ஹைக்கூ நூல் வந்து என்னுடைய மாணவர்கள் கொஞ்சம் விரும்பினாங்க.
ம்.
ஏன்னா அந்த யதார்த்தமான அது அவங்களுக்கு புரியவும் செஞ்சது.
ஆமா. ம்.
ஆஹ் அந்த முன்னாடி இருந்த மாணவர்கள் சூழ்நிலையும் இப்ப இருக்க மாணவர்கள் சூழ்நிலையும் ஒப்பிட முடியாது.
ம்.
ஆஹ் நம்ம நவீன காலத்துக்கு ஏற்ப மாணவர்கள் மாறிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அந்த புத்தகம் படிக்கிற பழக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
ம்.
ஆனா இந்த ஹைக்கூ அவங்கள மாத்தும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது.
ம்.
அவங்களுக்கு எ- எளிதா புரியுற மாதிரி இருந்தது. இதுல ஹைக்கூல எனக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, என்னோட எட்டாம் வகுப்பு மாணவர்கள் மூணு பேரு எனக்கு ஹைக்கூ கவிதை புத்தகத்திற்கு ஆஹ் படங்கள் வரைஞ்சு கொடுத்தாங்க.
ஓ!
ஒவ்வொரு கவிதைக்கும் ஒரு படம் வரைஞ்சு கொடுத்த மாணவர்கள் மூணு பேர்.
அருமை, அருமை, அருமை.
ஆ
சோ அந்த கவிதையினுடைய உள்ளடக்கத்தை வந்து முழுமையா அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பொருத்தமான படம் வரைகிறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு ஆற்றல்.
ஆ
அதை வந்து மூன்று வரிக்கு ஒரு கவிதையை படம் வரையும் போது அது ஒரு குறள் ஓவியம் மாதிரி அவ்வளவு ஒரு நேர்த்தியாக.
ஆ ஆ அந்த மாணவர்களுடைய பேரை சொல்லணும்னு பிரியப்படுறேன்.
நிச்சயமா, நிச்சயமா சொல்லுங்க.
ஆ எட்டாம் வகுப்பு மாணவன் நவீன், எட்டாம் வகுப்பு மாணவன் சுதேசி, எட்டாம் வகுப்பு மாணவன் தேஷ்வா, இந்த மூணு பேரும்.
ம். ஓ, சரி சரி. இப்ப இந்த கவிதைக்கு படம் வரைதல் அப்படிங்கிற இந்த முயற்சிக்கு வகுப்புல என்ன மாதிரியான அங்கீகாரம் கொடுத்தீங்க?
ம்.
அல்லது அஹ், பள்ளியில வந்து இது மாதிரி மாணவர்களை தனித்துவமா பயிற்றுவிக்கிறதுக்கு, அவங்கள வளப்படுத்துறதுக்கு, அஹ், தொடர்ந்து அவங்களுடைய ஓவிய திறமையோ கவிதை திறமையோ வெளியே கொண்டு வர்றதுக்கான அடுத்த கட்ட முயற்சிகள் எதுவும் இதை வச்சு செஞ்சீங்களா?
ம். ஆஹ் இந்த தொட்டிலாடும் அந்த தொட்டிலாடும் நிலா ஹைக்கூ கவிதைக்கு முத நானே தான் படம் வரைய ஆரம்பிச்சிருந்தேன்.
ம்.
அது அவ்வளோ சிறப்பானதா இல்லை.
ம்.
ஒரு அந்த ப- என்னோட மாணவர்கள் இதை பார்த்துட்டு இதை விட நல்லா வரைஞ்சிருவோம் சார்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரத்துக்குள்ள அந்த க அந்த கவிதையெல்லாம் அந்த இதை சொல்லுங்க சார், இது என்ன கவிதை சார், இதுக்கு இந்த படம் கரெக்டா இருக்கும்னு டக்கு டக்கு டக்குன்னு வரைஞ்சு கொடுத்துட்டாங்க.
ம். ம். ஓ, சரி. இது உண்மையிலேயே ஒரு நல்ல முயற்சி. மாணவர்களையும் இதுக்குள்ளால சேர்த்துக்கிட்டே ஒரு பயணப்படுகிற ஒரு முயற்சி, மாணவர்களுக்கும் இந்த புதிய ஆர்வத்தை ஏற்படுத்துற ஒரு முயற்சியாக.
ஆ, ஒரு இருபது மாணவர்கள் என்னை பார்த்து கொஞ்சம் கவிதை எழுத வச்சிருக்காங்க. அது எனக்கு ஒரு அது எனக்கு இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுத்தது.
ஓ, சிறப்பு சார். பெரிய விஷயம் சார். இருபது மாணவர்கள் அஹ், எழுத துவங்குகிறார்கள் அப்படிங்கிறதே உண்மையிலே இன்னைக்கு சூழல்ல ஒரு பெரிய வரலாற்று சாதனை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா நன்றி. அந்த மா ஆ சொல் அந்த மாணவர்களுடைய கவிதையை தொகுத்து ஒரு புத்தகமா வெளியிடலாம்னு எதிர்காலத்துல ஒரு திட்டம் இருக்கு.
நினைவுகளோடு ம் சொல்லுங்க. சரி, சரி, அது சிறப்பான பணி, நிச்சயமா செய்யுங்க.
நன்றி.
அதே மாதிரி இப்ப மூன்றாவது அஹ், ஒரு நீர்ப்பறவை அப்படிங்கிற அந்த அஹ், தொகுப்பு, அஹ், இது ஒரு மூன்று ஆண்டுகளுக்குள்ளால் இரு- மூன்று தொ- இரண்டு ஆண்டுகளுக்குள்ளால் மூன்று தொகுப்பு இல்லையா?
ம். ம்.
நீங்க இரண்டு கவிதை தொகுப்பு, ஒரு ஐக்கு தொகுப்பு.
ம்.
ஆஹ் இந்த மூன்றாவது கவிதை தொகுப்பு என்ன மாதிரி? ஏன்னா பேர் வித்தியாசமா இருக்கு.
ஆ நினைவு இந்த பேருக்கு பேரு நிறைய யோசிச்சோம்.
ம்.
ஆ, நினைவு தப்பிய அந்த நினைவு தப்பிய நீர்ப்பறவை, இது எதனால இந்த பேரை கடைசியா முடிவு பண்ணணும் அப்படின்னா,
ம்.
நான் வந்து சின்ன வய சின்ன வயதுல நம்ம தச்சநல்லூர் திருநெல்வேலியில சுத்திட்டு இருப்போம் இல்லையா?
ம்.
ஆஹ் ஏரி, குளம், அந்த ரயில்வே பாலம், அங்க ப- பறவை பார்க்குறோம், வண்ணத்து பூச்சி, அது இதுமா பார்க்குறோம்.
ஆமா. ம். ம்.
இப்போ திருப்பி ஒரு வேலையில இருக்கிறோம், திருப்பி ஊருக்கு வரும்போது நான் பார்த்த எந்த காட்சிகளுமே என் முன்னாடி இல்லை.
ம். இல்ல, நிச்சயமா.
ஆஹ் இல்லை, ஏரி இல்லை, குளம் இல்லை, என் முன்னாடி இருந்த பறவை பறவை இல்லை.
ஆனா ம். ம். ம்.
அதை ஆஹ் அதை எல்லாம் மையமா வச்சுதான் அந்த நினைவு தப்பிய நீர் பறவைன்னு கொண்டு வந்தது.
ஓ. அஹ் உண்மையிலே அஹ் உங்க ஊர்ல மட்டும் இல்ல, படிக்கிற ஒவ்வொரு வாசகருக்குமே அவரவர் ஊர்ல இருந்து அஹ், பறிக்கப்பட்ட அல்லது இழந்து போன அந்த அஹ், இயற்கை உண்மையிலே வந்து இயற்கை மட்டுமல்ல, அந்த ஊரினுடைய மிகப்பெரிய செல்வம் அது.
ம்,
அஹ், பார்த்து ரசிப்பதற்கான இயற்கை மட்டுமல்ல, அது ஒரு ஊரினுடைய ஒரு பகுதியினுடைய செல்வமாக இருந்த அஹ், மலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறது, குளங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது, அஹ், மண்கள் சூறையாடப்பட்டு நதிநீர்கள் எல்லாம் கபளீகரம் செய்யப்பட்டிருக்கிறது.
ம், ம்,
அஹ், எனவே ஒவ்வொரு கவிதையுமே உ- உங்களை சார்ந்ததாக இருந்தாலும் கூட அது அஹ், பொது வாசகர்களுக்கு அவரவருடைய மனதை தொடுகிற வகையிலான கவிதைகளாக இருக்கிறது.
ம்.
அஹ், நீங்க எழுதி கொடுத்த காதல் கவிதையின் தொகுப்பு தாக்கம் உங்கள் தொகுப்புக்குள்ளேயும் வருது இல்லையா?
ஆமா.
அஹ், பொதுவாகவே இந்த காதல் கவிதைகளுக்கான அஹ், வரவேற்பு அஹ், அப்படிங்கிறது இளைஞர்கள் மத்தியில அதிகமாக இருக்கும். அஹ், புதிய இளைஞர்களை அடைவதற்குன்னு ஏதாவது முயற்சி செஞ்சிருக்கீங்களா? புது வாசகர்களை உருவாக்கக்கூடிய அல்லது அவர்கள் மத்தியில இந்த கவிதை தொகுப்பை கொண்டு சேர்க்கக்கூடிய ஏதேனும் முயற்சிகள் நடந்ததா?
ஆ இப்போ சமீபமா அடுத்த கவிதை தொகுப்பு இந்த இளம் வாசகர்கள், அந்த இளைஞர்களுக்காக எழுதணுங்கிறது தான் அடுத்த படைப்பு.
ம்.
ஆஹ் அவங்களுக்கு தேவையான கருத்துக்கள், அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள், அவங்களுக்கு தகுந்த அறிவுரைகளாக இருக்கட்டும், அவங்கள வாசிக்க தூண்டுற மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
ஆஹ் இந்த மாதிரி தான் அடுத்த கவிதை தொகுப்பு.
சரி.
ம்,
நல்ல விமர்சனங்கள் உண்மையிலேயே ஒரு படைப்பாளனுக்கு ஒரு பெரிய அஹ், உற்சாகத்தையும் அஹ், ஒரு தீவிரமான அடுத்த சிந்தனைக்கான ஒரு வாசலையும் திறந்து வைக்கும்.
ம், ம்,
அந்த வகையில் உங்களுடைய மதி தொகுப்பாக இருக்கட்டும், அஹ், நீர்ப்பறவையாக இருக்கட்டும், அஹ், இந்த கவிதைகளுக்கான ஆக சிறந்த விமர்சனம் என்று உங்களை கவர்ந்த விமர்சனம் பற்றி சொல்லுங்க, விமர்சித்தவர் பற்றி சொல்லுங்க.
ம், ம். ஆஹ் சக ஆசிரியர் சொன்னாரு.
ம்.
ஆஹ் சக ஆசிரியர் இலங்கேசன், அறிவியல் ஆசிரியர்.
ம்.
ஆஹ் அவர் சொன்னாரு, ஆஹ் உங்க கவிதையில ஒரு உயிரோட்டம் இருக்கு, ஆஹ் உணர்வு பூர்வமா இருக்கு, உயிரோட்டமா இருக்குன்னு சொன்னது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய இந்த நம்ம ஆ வாட்ஸ்அப், ஆ ஃபேஸ்புக் இந்த மாரி ஆ சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய கருத்துக்களும், ஆ சில விமர்சனங்களும் வரும்.
ம். சமூகம். ம்.
சில நல்ல விஷயங்களும் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம்.
நிச்சயமா.
ஆ.
சரி, இப்ப அடுத்த கட்டமா ஒரு நாவல் எழுதிட்டு,
ஆ.
கவிதையிலிருந்து நாவலுக்கான பயணம்.
ம்.
ஆஹ் என்ன நாவல், நாவலுடைய தீம் எப்ப எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
நாவல் இந்த அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாவல கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நாவலுடைய சாராம்சம் என்னன்னா, ஒரு புதுமை பெண்.
ம்.
பெண் என்னென்ன சிக்கல்களில் இருக்கிறாள், அவள் சமூகத்தில் சந்திக்கக்கூடிய சூழல்கள் என்னென்ன, அந்த சூழல்களை அவள் எப்படி எதிர்த்து போராடுகிறாள், எப்படி வெற்றி பெறுகிறாள், ஆ இதை பத்தின ஒரு படைப்பு தான் நாவல்.
ம். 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 ஒரு ஒரு பெண்ணிய சிந்தனையோட.
ஆ ஒரு பெண்ணிய சிந்தனையோட.
ம், சரி, நாவலுடைய பெயர் என்ன சார்?
நாவலுடைய பெயர் இன்னும் முடிவு பண்ணல.
முடிவு பண்ணல. சரி,
ஆ முடிவு பண்ணல.
கதை உருவாகிட்டு இருக்கு, விரைவில் நிறைய இருக்கு.
ஆ கதை கிட்டத்தட்ட ஒரு நாவலுடைய பத்து பாகத்தில் இரண்டு பாகங்கள் முடிந்து விட்டது.
சரி, இப்ப இந்த படைப்புகளை கொடுக்கும் போது ஆஹ் சும்மா ஒரு கவிதையை நல்லா படிச்சேன் சார், நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத பல பேர் சொல்லியிருக்கலாம். நல்லா இருக்குங்கிற சாதாரண விமர்சனங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கலாம்.
ம்.
சிலரது பாராட்டுக்கள், சிலரது வாழ்த்து, சிலரது ஆஹ் அன்பளிப்பு அந்த கவிதைக்காக கிடைத்தது, நம்முடைய படைப்புக்காக கிடைத்தது வாழ்நாள்ல மறக்கவே முடியாது.
ம்.
அப்படி உங்களுடைய படைப்புக்கு கிடைத்த ஆக சிறந்த பரிசு அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
ஆ ஒரு ஒரு வாசகர் எனக்கு ப அதை படிச்ச உடனே ஒரு பூ கொடுத்தாங்க.
ம்.
ஆ அது பெரிய ஒரு எதிர்பாராம ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது.
நிச்சயமா. படித்த மாத்திரத்தில் கிடைத்தது.
பார்த்த உடனே ஆ படித்த மாத்திரத்தில் கிடைத்தது.
ம்.
ஆ என் மாணவர்கள் பாராட்டினாங்க, ச ஆசிரியர்கள் சக ஆசிரியர்கள் பாராட்டினது. இதற்கு பதிலாக எனக்கு ஒரு பெரியார் புத்தகத்தை கொடுத்து, இது சார்ந்து எழுதுங்க, இது சார்ந்து உங்க கவிதை பெரியார் பக்கம், பெரியார் சம பெரியாரை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொ கொடுத்தாங்க.
ம். ஓகே. சரி, இப்ப நானுமே உங்கள்ட்ட புதுசா ஒரு விஷயம் கேட்க நினைக்கிறேன். இப்ப வந்து அஹ், நிறைய பேர் வந்து அஹ், சிறுகதைகளை அஹ், பாடலாக்குவது, பாடல்களை நாவலாக்குவது, இது மாதிரியான முயற்சிகள் எல்லாம் தமிழ்ல முன்னெடுக்கப்பட்டு இருக்கு.
ம். ம்.
ஒரே ஒரு பாடலையே வந்து ஒரு சிறுகதைக்கான களமாக கொண்டு அந்த கதையை அமைக்கிறது, இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒரு வரலாற்று ஆசிரியராக வரலாற்று மையமிட்ட நிகழ்வுகளை கவிதைகளுக்குள்ளால் புனைவாக கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் சாத்தியமா?
ம்.
அதுக்கான சூழல்கள் இருக்கிறதா? ஆஹ் உங்களால் இயன்றால் அது மாதிரியான புது முயற்சிகள் எதுவும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆ அது வரலாற்று நிகழ்வுகளை கவிதைகளாக மாற்றுவது சாத்தியம்தான்.
ம்.
ஆ எனக்கு நீங்க சொன்ன ஒரு தகவல் எனக்கு நான் இத ஏத்துக்கிறேன்.
ம்.
ஆ இவ்வளோ நாள் நான் யோசிக்காத விஷயம் இது.
சரி.
ஏன் வரலாற்ற நான் கவிதைக்குள்ள கொண்டு வரலங்கிறது.
அஹ் ஏன்னா இப்ப வந்து பழைய காப்பியங்கள் எல்லாமே செய்யுள் வடிவத்துலதான் சொல்லப்பட்டிருக்கு.
ஆ, ஆ.
அந்த ஒவ்வொரு செய்யுளுக்குள்ளாலும் ஒரு கதை இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி இப்ப ஒரு ஆஹ் இப்ப நீங்கள் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய பித்தன் அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பை எடுத்துக்கிட்டீங்க, கவிதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மனிதனை தான் கவிதையாக அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றார்.
ம்.
அது மாதிரி ஒரு வரலாற்று மாந்தரை, நீங்க உங்களுக்கு மிகவும் பிடித்த அக்பரையே கூட ஒரு கவிதை புனைவாக ஆஹ் உங்களால் மாற்ற முடியும் என்றால் அது நீங்கள் தமிழுக்கு தருகிற ஒரு புதிய கலை வடிவமாக இருக்கலாம். முயற்சிகள் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா. உ உங்கள உங்களுடைய தூண்டுதலுக்கு ரொம்ப நன்றி. நீங்க சரியான நேரத்துல சரியான தூண்டுதல என்ன தூண்டியிருக்கீங்க. கண்டிப்பாக வரலாற்றுல வரலாற்று நிகழ்வுகளை கவிதையா எழுத நான் முயற்சி பண்றேன்.
சரி, இப்ப படைப்புகள் சார்ந்து நிறைய பேசியிருக்கோம். உண்மையிலேயே உங்களுக்கு இது எல்லாத்துக்கும் தாண்டி ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா ஐம்பது முறைக்கு மேல் ரத்த தானம் செய்தது. பல பேர் ரத்த தானம் செய்ய வலியுறுத்தி அவர்களையும் கொடையாளர்களாக மாற்றியது. அந்த இரத்த கொடையின் மீதான இந்த ஆர்வம் அப்படிங்கிறது தேவையின் பொருட்டு ஏற்பட்டதா, இல்ல அதை ஒரு கடமையாக நினைச்சு செஞ்சிட்டு இருக்கீங்களா? எப்படி இந்த பணிகள் அப்படி?
ஆ. என்னுடைய கல்லூரி காலங்கள்ல ரவீந்திரன் ஆசிரியர்ன்னு ஒரு ஒரு புரொஃபசர் இருந்தாரு.
ம்.
நான் என்எஸ்எஸ்ல இருந்தேன். நாட்டு நலப்பணி திட்டத்துல இருக்கும்போது, அவர் தான் என்ன முதல் முறையாக இந்த ரத்த தானத்துக்கு கூட்டிட்டு போனாரு.
ம்.
அப்போ கூட்டிட்டு போம்போது ஒரு பிரசவத்துக்காக தான் முதல் முதல்ல குடுத்தது. என்ன ஞாபகம் இருக்கு.
ஓ. ம்.
ஆ அவங்க நான் குடுத்துட்டு வெளியில வரும்போது அவங்க என்ன பார்த்து அழுதாங்க.
ம்.
ஆ அந்த அந்த அழுகை அவங்களுடைய அழுகையில ஒரு சந்தோஷம் இருந்தது.
ம்.
ஆ அவங்களுக்கு தேவையானது கிடைச்ச ஒரு சந்தோஷம் இருந்தது.
ம்.
அந்த அழுகை என்னால இப்போ வரை இப்ப நினைச்சாலும் அந்த அழுகை என் கண் முன்னாடி வரும்.
நிச்சயமா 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 நிச்சயமா.
ஆமா. அதுக்கப்புறம் அது மேல ரொம்ப ஆர்வம். எத்தனை முறை எங்கே கூப்பிட்டாலும் அந்த காலத்திற்கு சரியா குடுத்துட்டே இருப்பேன். இன்னும் யார் கூப்பிட்டாலும் குடுப்பேன்.
ரொம்ப சிறப்பு. இப்ப அது மாதிரி ரத்த கொடையாளர் இயக்கத்தை எதுவும் உருவாக்கக்கூடிய முயற்சியில இருக்கீங்களா, இல்ல நீங்க தான் உங்களுடைய ஆஹ் பெரும்பான்மையான ரத்த கொடையா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ சிதம்ப இப்ப நான் பணி நிமித்தமா இருக்கிற ஊர்ல கடலூர் மாவட்டத்துல சிதம்பரத்துல ஏதாவது ரத்த கொடை யாருக்காவது தேவைப்பட்டா என் நம்பர தான் குடுத்துருக்கேன். என்னால அந்த சூழல் அந்த மூ மூன்று மாதத்திற்கு ஒரு முறை குடுக்க வேண்டும் அல்லவா?
ம் ம்.
ஆ என்னால அந்த பகுதிக்குள்ள குடுக்க முடியலன்னா, அதுக்கு யாரையாவது ஏற்பாடு மாரி ஏற்பாடு பண்ணி விட்டுருவேன் நானு.
ஓகே, அதுக்கான தொடர்புகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க.
ஆ ஒரு ஒரு இருபத்தைந்து பேர் சேர்ந்த ஒரு நண்பர்கள் இருக்கிறாங்க.
குழு.
யாராவது ஒருத்தர் போயிடுவோம்.
சரி, ரொம்ப சிறப்பு சார்.
ம்.
உண்மையிலேயே உங்களுடைய முயற்சி பாராட்டுக்குரியது. தொடர்ந்து உங்களுடைய தரப்பிலிருந்து நிறைய கவிதைகளை எதிர்பார்க்கிறோம்.
நீங்கள் தந்த உற்ச
கவிதை மட்டும் அல்லாமல் இன்னும் புதிய இலக்குகளோடு பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கிட்டார்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவாக நீங்கள் எழுதியதில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு கவிதையை சொல்லி நாம நிகழ்ச்சி.
ஆ எனக்கு பிடித்த கவிதைகள் நெறைய இருக்கு.
அந்த ஹைக்கூல இருந்தே ஒரு ரெண்டு சொல்றேன்.
ம்.
முட்டையிடாமல் குட்டியிட்டது புத்தக மயிலிறகு.
ம். ஆ, அருமை. ஆ. ம். நல்ல
கொள்கையில் ஓகே கொள்கை இல்லாமல் ஏற்றப்பட்டன கொடிகள், உலரும் துணிகள்.
ம். ஆஹா, அருமை. எல்லா பெரும்பாலான கைது கயிறுகள் அப்படியான கொடிகளை தான் சுமந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு.
ஆஹ் அதோட தாக்கம் தான்.
ஆமா, ஆமா, ரொம்ப சிறப்பு. இப்ப யதார்த்தமான பதிவுகள் வந்து உண்மையிலேயே பெரிய வாய்ப்பு. சோசியல் மீடியாக்கள்ல தொகுப்பு போட்டாலும் கூட இப்ப எல்லா கவிஞர்களுமே படைப்பாளர்களுமே சோசியல் மீடியாக்கள்ல உடனடியா ரிசல்ட்டை பெறக்கூடிய வகையில படைப்புகளை வெளியிட்டு இருக்காங்க. அந்த வகையில் உங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள் ஏதேனும் கவிதைக்காக நிர்வாகம் பண்றீங்களா, எழுதுறீங்களா?
ஆஹ் சமூக வலைதளங்கள்ல என்னுடைய நம்மளுடைய புத்தகமும் ஆஹ் ஆஹ் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம எழுதின கவிதையும் தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ம். ம். சரி.
ஆஹ் ரஞ்சி காந்தி அப்படின்னு ஆஹ் அந்த வலை ஆங்கிலத்துல ரஞ்சி காந்தி.
ரஞ்சி காந்தி. சரி, தமிழ்லயா ஆங்கிலத்திலயா? ப்ரொஃபைல் ஆங்கில ஆங்கிலத்துல. ஓகே. ரஞ்சி காந்தி என்கிற ப்ரொஃபைலை ஃபாலோ பண்ணா உங்களுடைய படைப்புகள் பார்க்க.
ஆஹ் அதுல பாத்திரலாம். அதுல புத்தகம் நிறைய புத்தகங்கள் விமர்சனமும் இருக்கும். ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அந்த புத்தகத்துக்கு ஏத்த மாதிரி விமர்சனம் கொடுக்கறது.
ஓ, சரி, ரொம்ப மகிழ்ச்சி சார். உங்களுடைய பணிகள் இன்னும் சிறப்படையட்டும். இன்னும் நிறைய கவிதை தொகுப்புகள் உங்களிடமிருந்து அஹ், எதிர்பார்க்கிறோம்.
உங்கள்
விரைவில் அடுத்தடுத்த காலத்தில் எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய உற்சாகத்திற்கும் உங்களுடைய ஊக்கத்திற்கும் பெரும் நன்றிகள்.
மிக்க நன்றி சார். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தமைக்காக நன்றி.
பேரன்புகள் பேரன்புகள்.
நேயர்களே, இன்றைய படைப்போர் பூங்கா நிகழ்ச்சியில் நாம் இதுவரை அஹ், மூன்று கவிதை தொகுப்புகளுடைய ஆசிரியராகவும் சமூக செயல்பாட்டாளராகவும் மிகச்சிறந்த இரத்த கொடையாளராகவும் உருவாகி வரக்கூடிய ஒரு நாவலுடைய ஆசிரியருமான ஆஹ், பள்ளி ஆசிரியர், வரலாற்று ஆசிரியர் திரு ரஞ்சித் குமார் அவர்களை சந்தித்து பேசினோம். ஆஹ், படைப்புகள் யதார்த்தவியல் சார்ந்தும் ஆஹ், சமூகத்தின் நேரடி நடப்புகளையும் பெரும்பாலும் பேசும் கவிதைகளில் அவருடைய கவனம் இப்போது இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். அவருடைய பணிக்கு பாராட்டு சொல்லி நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி சொல்லி மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் இன்னொரு சிறப்பு அழைப்பாளரோடு சந்திக்கும் முறை நன்றியும் சலாமும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.